भिक्षां देहि भवति भिक्षां देहि।
சங்கரா, தினமும் வரேன், பவதி பிக்ஷாந்தேகின்னு கையேந்தி கேட்கிறேன். உனக்கு பிக்ஷையிட என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேப்பா. பால் வடிகிற உன் முகத்தை பார்க்கிற போது பஞ்சபக்ஷ பாயசத்தோட சமைச்சு போடணும்னு தோன்றது. ஆனா அதையெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு இயலாம குமிஞ்சு இருக்கேன்.
भवति भिक्षां देहि भवति भिक्षां देहि भवति भिक्षां देहि।
சங்கரா, அள்ளி கொடுக்கணும்னு மனசு சொல்றது, ஆனா கிள்ளி கொடுக்க கூட சக்தி இல்லையேப்பா. இரு, ஒரே ஒரு நெல்லிக்கனி இருக்கு, துவாதசி பாரணிக்குன்னு பொறுக்கிண்டு வந்தது, எடுத்துன்னு வரேன்.
அதையும் எனக்கு கொடுத்துட்டா பாரணைக்குன்னு உங்களுக்கு எதுவும் இருக்காதே.
நித்திய ஏகாதசியான எங்களுக்கு பாரணைன்னு தனியா ஒண்ணு ஏதுப்பா? பாரண பிக்ஷையா அத உனக்கு அளிக்கிறேன்.
தனம் உள்ளவா தானம் பண்ணுவா. தரித்திரத்தோடு வாழற ஆயாசகனின் பத்தினியோ தன் மனசையே தானமாக்கறா. தன் ஹிருதயத்தையே பிக்ஷையா அளிக்கிறேங்கிறா. அன்பின் சுரங்கமான இந்த அன்னைக்கு அன்னத்திற்கு பொருள் அளிக்க அன்னை மகாலட்சுமியே உன்னை துதிக்கிறேன்.
अङ्गं हरेः पुलकभूषणमाश्रयन्ती भृङ्गाङ्गनेव मुकुलाभरणं तमालम् अङ्गीकृता किल विभूतिरपाङ्गलीला माङ्गल्यदास्तु मम मङ्गलदेवतायाः। मुक्ता मुहुर्विदधति वदने मुरारेः प्रेमत्र वा प्रणिहितानि गतागतानि मालादृशोर्मधुकरीव महोद्बलेया सा मे श्रियं दिशतु सागरसम्भवायाः।
சங்கரா, எதற்காக என்னை அழைத்தாய்?
அன்பின் சுரங்கமான இந்த அன்னைக்கு அன்னத்திற்கு கூட பொருள் அளிக்காத காரணம் என்ன தேவி?
அது அவளது கர்ம வினை. முன் ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவரவர் விதியை பிரம்மதேவன் விதிக்கிறான்.
முன் ஜென்மத்தில் பாபியாக இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் புனிதமாக இருக்கிறாளே. தரித்திரத்துடன் வாழ்ந்தாலும் தர்ம சிந்தனை குறையாமல் நிற்கிறாளே. அவளது கர்மாவை உனது கருணையால் கரைத்து விடலாமே.
அப்படி செய்தால் பிரம்மதேவனின் தர்மத்தை அவமதிப்பது போல் ஆகிவிடும். தவறு செய்தவர்களை தப்பிக்க விடுவதாகவும் அமைந்துவிடும். இவளது கர்மா கரையும் வரையில் வறுமையை தீர்க்க மார்க்கம் இல்லை சங்கரா.
அநேக ஜன்மாக்களின் பாபமாக இருந்தாலும் தியாகத்தின் சுடராக நிற்கிறாள். தனக்கு தனமில்லை என்ற ஏக்கம் சிறிதும் இல்லை. தானத்திற்கு பொருள் இல்லையே என்ற தாபமே இருக்கிறது. அம்மா லக்ஷ்மி தேவியே, இவளைப் போலவே நீயும் காருண்யம் மிகுந்தவள் தானே. கர்மவினை என்ற அசுரனை உன் கருணையால் வதைத்துவிடு. லக்ஷ்மியின் கடாட்சம் என்ற காற்றை இவள் பக்கம் திருப்பிவிடு. உனது கரங்கள் திரவிய தாரையை பொழியட்டும். யாசிப்பது அவள் அல்ல, அவள் மனசை அறிந்த சங்கரன்.